ஹலோ வியூவர்ஸ், நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கு படிச்சிட்ருக்கீங்களா? இப்போ திருக்குறள் பார்த்தோம்னா நமக்கு 5 or 6 questions வந்து கேட்குறாங்க டிஎன்பிஎஸ்சிக்கு இல்லையா? இப்போ திருக்குறளில் நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்னா ரொம்ப டீப்பாக பொருள் உணர்ந்து ஆழ்ந்து படிக்கணும். அப்போ தான் நம்ம திருக்குறளில் கேட்கக்கூடிய கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் அட்டன் பண்ண முடியும், கரெக்டாக போட முடியும் இல்லைங்களா? அப்போ நம்ம எப்படி படித்தா ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும் அப்படின்றத நாங்கள் சொல்லித்தர போகிறோம் இதில். இப்போ என் கூடயே படிச்சுட்டு நீங்கள் இந்த வீடியோ முடியும் போதே நீங்களும் இந்த 10 குறளையும் என்ன பண்ணிக்கணும்னா மெமரி பண்ணிடணும். அந்த மாதிரி தான் சொல்லித்தர போகிறேன், சரிங்களா? உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், கவனித்து பாருங்கள். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். நடுவு நிலைமை. நடுவு நிலைமைனா எந்த சூழ்நிலையிலையும் நம்ம நடுவு நிலைமை தவறாது நேர் வழியில் ஸ்டாண்டர்டாக நின்று நம்மளுடைய லைஃப்பை நடத்தணும் அப்படின்றது தான் என்னுடைய பொருள் இல்லையா? இப்போ ஃபஸ்ட்டு குறள் பாருங்கள். தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு ஒழுகப் பெறின். மறுபடியும் குறள் பாருங்கள். தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு ஒழுகப் பெறின். இங்கேருந்து மீனிங் எடுத்துக்கோங்க, சரியா? பகுதியால் அப்படின்னா பார்ட்டு இல்லையா? பகுதினா பார்ட்டு, பார்ட்டு பார்ட்டா எப்படி நல்லவங்க, கெட்டவங்க, தீயவங்க, பகைவர்கள், உற்றார், உறவினர், இப்படி பார்ட்டு பார்ட்டாக நம்ம வேறுபாடு காட்டாமல் எல்லோரும் ஒன்றே அப்படின்னு பொருந்தி நம்ம வாழ்ந்தோமே ஆனால், ஒழுக பெறின் அப்படின்னா அதை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா எல்லோருடையும் சேர்ந்து பொருந்தி வாழக்கூடிய தன்மை, அந்த மாதிரி வாழ்ந்து வந்தோம்னா தகுதி என்று சொல்லக்கூடிய இந்த நடுவு நிலைமை என்கிற அறம் நமக்கு எப்போவுமே நல்லதையே தரும். நன்றேனா நல்லதையே தரும், நன்மையே தரும். இதுதான் இதோட மீனிங். மறுபடியும் பார்க்கலாங்களா? அதாவது பகுதி பகுதியாக பார்ட் பார்ட்டாக நம்ம பிரித்து பார்க்காம எல்லோரும் ஒன்றே அப்படின்னு சொல்லி நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா தகுதின்னு சொல்லக்கூடிய நடுவு நிலைமை நமக்கு எப்போவுமே நன்மையை தரும். தகுதி அப்படின்றது அறம்னு கூட சொல்லலாம். அந்த நடுவு நிலைமையாகிய அறமானது நமக்கு நன்மை தரும். ஓகேங்களா? திருப்பி பாருங்க குறளை. தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு ஒழுகப் பெறின். இப்பயே நீங்கள் மெமரி பண்ணிடணும், சரிங்களா? தகுதி பகுதி, பகுதியால் பார்ப்பட்டு ஒழுகப் பெறின். இப்போ தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு ஒழுகப் பெறின். இப்போ 4 தடவை 5 தடவை நம்ம கேட்கும் பொழுது ஈஸியாக மெமரி ஆகிடும். நீங்கள் இதனுடைய பொருளை ஆழ்ந்து படிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு மெமரி ஆகிடும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு அடுத்த குறள் போகலாம். செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற்கு ஏமாப்பு உடைத்து.
செப்பம் அப்படின்னா நடுவு நிலைமை உடையவன். இப்போ செப்பம்னா நடுவு நிலைமை, நடுவு நிலைமை உடையவனின் செல்வமானது, ஆக்கம்னா செல்வம், செல்வமானது சிதைவின்றி, அதாவது இடையிலேயே வாழும் காலத்தில் இடையிடையே அழிந்து போகாமல், அழிவின்றி எச்சத்திற்கு ஏமாப்புடைத்து. இங்கே எச்சம் அப்படின்னா நம்முடைய சந்ததியினர், தலைமுறை தலைமுறையாக நமக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததியினர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எப்போவுமே பாதுகாப்பை தரும், பாதுகாப்பு அப்படின்ற ஒரு நன்மையை தரும். செப்பம் உடையவன் ஆக்கம், நடுவு நிலைமையோடு வாழ்கின்றவனுடைய செல்வமானது அழிந்து போகாமல் வரும் சந்ததிகளுக்குமே பாதுகாப்பை தரும். ஏமாப்புனா பாதுகாப்பு, செப்பம்னா நடுவு நிலைமை, ஆக்கம்னா செல்வம். நீங்கள் இந்த பொருளை அப்படியே லைனாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா மெமரி ஆகிடும், சரிங்களா? செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற்கு ஏமாப்பு உடைத்து. இப்போது ஃபஸ்ட்டு குறள் வந்து தகுதின்னு ஸ்டார்ட் ஆகுது, செகண்டு செப்பம் அப்படின்னு ஸ்டார்ட் ஆகுது. இதையும் சைட் பை சைடாக மெமரி பண்ணிக்கோங்க. அடுத்த குறள் போகலாம். இப்போ ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்கா, புரியுதா புரியலையா அப்படின்றதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள், ஓகேங்களா? நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். இப்போ நீங்கள் இது எப்படின்னா பாருங்கள், நன்றே தரினும் அப்படின்னா நல்லதையே தந்தாலும், அப்போ தீயவை தராமல் இல்லையா, தீயவை தராமல் தீமை தராமல் நல்லதையே நமக்கு தந்தாலும் நடும் விகந்தான் ஆக்கத்தை, நடுவு நிலைமையோடு, அந்த நடுவு நிலைமையிலிருந்து இகந்து, இது பிரிங்க பார்க்கலாம், நடுவு கூட்டல் இகந்து, நடுவு நிலைமையிலிருந்து இகந்துனா தவறி, சரியா, தவறி தாம் ஆக்கத்தை, நடுவிகந்தாம் அதாவது நடுவு நிலைமையிலிருந்து தவறி தாம் ஈட்டிய செல்வத்தை என்ன பண்ணணுமா, அன்றே ஒழிய விடல். அன்றேனா அப்பொழுதே, அப்பொழுதே கைவிட வேண்டும், சரிங்களா, கைவிட வேண்டும். அதாவது நமக்கு நன்மையே தரக்கூடியதாக இருந்தாலும் தீமையை தராமல், நன்மையே தரக்கூடியதாக இருந்தாலுமே நம்ம வந்து நடுவு நிலைமையிலிருந்து தவறி ஈட்டிய செல்வத்தை வந்து அன்னைக்கே நம்ம கைவிட்டுறணும், அந்த செல்வத்தை நம்ம வந்து ஏற்றுக்கக்கூடாதுங்கிறது பொருள், சரிங்களா? இப்போ விடல் அப்படின்றது பாருங்கள், அல்லிற்று வேங்கோல் வினைமுற்று, சரிங்களா? அடுத்த குறள் போகலாம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு தகுதி செப்பம் நன்றே தரினும், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே நன்றேனா இங்கே அன்றே வரணும், இந்த மாதிரி ரைமிங்காக ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ 3 குறள்லையுமே என்ன பண்ணியிருக்கணும், நம்ம மூணுமே மெமரி பண்ணியிருக்கணும். அடுத்து போகலாங்களா? தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும். தக்கார் தகவிலர். தக்கார் அப்படின்னா நடுவு நிலைமை உடையவர். சரிங்களா? தகவிலர் அப்படின்னா நடுவு நிலைமை இல்லாதவர். அப்போ நடுவு நிலைமை உடையவர் இல்லாதவர் என்பது எப்படி நமக்கு தெரியும்? அவரவர் எச்சத்தார் காணப்படும். அவங்கவுங்க வாழ்கிறாங்க இல்லையா, வாழ்ந்து முடிந்த காலத்துக்கு பிறகு, சரிங்களா, அவங்களுடைய இறப்புக்கு பிறகு மக்கள் சொல்வாங்கள்ல, அவங்கவுங்களுடைய குணநலத்தை வச்சு சொல்லுவாங்க, இவங்க பாரு இப்படி ஓஹோன்னு வாழ்ந்தாங்கன்னு சொல்லி புகழ்ந்து பேசுவாங்க. சில பேருக்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆமாம் இவங்க இவ்வளோ கஷ்டம் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி இழிவாக பேசுவாங்க இல்லையா? அது எல்லாமே வந்து எப்படி தெரியும் நமக்குன்னா, நம்மளுடைய காலத்துக்கு பிறகு தான் அறியப்படும். அதனால தான் நம்ம நடுவு நிலைமையோடு வாழ்ந்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும். நாம் எப்படி வாழ்ந்திருக்கோம் அப்படின்றது நம்ம காலத்துக்கு பிறகு தான் தெரியும். அதனால் நம்ம எப்போவுமே வந்து சரியாக வாழணும் அப்படின்றது இதனுடைய மீனிங்கு. இங்கே பாருங்கள், தக்கார் அப்படின்றது வினையாளனை பெயர், தகவிலர் அப்படின்றது எதிர்மறை வினையாளனை பெயர். சரிங்களா? அடுத்து போகலாம். கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர்க்கு அணி. கேடும் பெருக்கமும், இப்போ கேடும்னா தீங்கா, பெருக்கம் அப்படின்னா செல்வத்தை உருவாக்குறது. அப்போ பொருள் கேடும் பொருள் பெருக்கமும் இப்போ எப்படி வச்சுக்கலாம்? ஏற்ற தாழ்வு, மேடு பள்ளம், சிறப்பு இகழ்வு, இந்த மாதிரி வச்சுக்கலாம் இந்த இடத்துக்கு. சரிங்களா? அதாவது வாழ்க்கையில் வந்து இல்லை இல்லை அப்படின்னா வாழ்க்கையில் ரெண்டுமே இருக்கும், கேடும் இருக்கும் பெருக்கமும் இருக்கும், மேடும் இருக்கும் பள்ளமும் இருக்கும். சரிங்களா? சிறப்பும் இருக்கும் இகழ்வும் இருக்கும், எல்லாமே வாழ்க்கையில் இருக்கும். இல்லை இல்லை அப்படின்னா இல்லாமல் இல்லை, எல்லாமே இருக்க தான் செய்யும் வாழ்க்கையில். நெஞ்சத்து கோடாமை சான்றோர் கனி. அப்படி இருக்கும் பொழுது நம்ம நம்முடைய நெஞ்சத்தில் என்ன பண்ணணும்? நடுவு நிலைமை தவறாது, நம்முடைய நெஞ்சத்தில் நடுவு நிலைமை தவறாது வாழ்வது தான் சான்றோர்க்கனி. சான்றோருக்குன்னா மேன்மக்களுக்கு, கல்வியில் சிறந்தவர்களுக்கு, கற்றோருக்கு, பெரியவர்களுக்கு அழகு தருவது தன் நெஞ்சத்தில் நடுவு நிலைமை தவறாது வாழணும். அந்த வாழ்க்கையை தான் சிறப்பை தரும். எப்படி வாழணும், எப்போது வாழணும் அப்படின்னா, கேடும் பெருக்கமும் இருக்கும், ரெண்டுமே வாழ்க்கையில் இருக்க தான் செய்யும். செல்வம் வருங்காலத்து சந்தோஷமாகவும் கேடு வருங்காலத்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற மாதிரி ரெண்டையும் சேமாக அக்செப்ட் பண்ணி வாழணும். அதுதான் அதனுடைய பொருள். சரிங்களா? இப்போ எத்தனை குறள் பார்த்துருக்கோம்? 5 பார்த்துருக்கோம். ஃபஸ்ட்டு தகுதி, செப்பம், நன்றே, தக்கார், கேடும், இந்த அஞ்சையும் ஆர்டர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் வந்து இலக்கணம் பார்க்கலாமா? கேடும் பெருக்கமும் அப்படின்னா எண்ணுமை.
கோடாமை அப்படின்றது பார்த்திங்கன்னா எதிர்மறை தொழில் பெயர். சரிங்களா? அடுத்து போகலாமா? சிக்ஸ்த்து குறள். கெடுவல்யான் என்பது அறிக தன் நெஞ்சம் நடுவொருகி அல்ல செய்யின். கெடுவல்யான் என்பது அறிக. கெடுவல்யான் அப்படின்னா பாருங்க, இங்கேருந்து நம்ம எடுத்துக்கணும். தன் நெஞ்சம் நடுவொறி அல்ல செய்யின். ஒருவன் தன் நெஞ்சம் அறிந்து நடுவு நிலையிலிருந்து தவறி தீயவற்றை செய்ய நினைத்தால், சரியா, அதாவது ஒரு நேர்மை இல்லாமல் ஏதாவது தவறாக மனதில் நினைச்சாங்க அப்படின்னா அந்த நினைப்பே அவங்கள என்ன பண்ணிடுமா, கெட்டு போவதற்கான ஒரு வாய்ப்பை தந்துடும், அதுக்கான அறிகுறியை குறிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கெடுவல்யான் அப்படின்னா கெட்டு போவதற்கான அறிகுறி. எப்படி? தன் நெஞ்சம் நடுவொருகி அல்ல செய்யின். தன் நெஞ்சம் தெரிஞ்சே, நமக்கு தெரிஞ்சே நம்ம நடுவு நிலைமையிலிருந்து தவறி தீயவற்றை செய்தால் அது நம்ம கெட்டு போகிறதுக்கான ஒரு ஸ்டெப் அப்படின்றாங்க, ஒரு படி அப்படின்றாங்க. ஓகேங்களா? இதில் பாருங்கள், கெடுவல்யான் அப்படின்றது வினையாளனை பெயர், நடுவொறி அப்படின்றது சொல்லிசை அளபடை. சரிங்களா? நெக்ஸ்ட் குறள் போகலாம். கெடுவாக வையாது உலகம். கெடுவாக வையாது உலகம் பிரிச்சுக்கோங்க. நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. நடுவாகனா நடுவு நிலைமை. சரிங்களா? நடுவு நிலைமையோடு கொண்டு ஒழுகக்கூடிய ஒருவன், நடுநிலைமையோடு வாழக்கூடிய ஒருவன் வறுமையான ஒரு நிலையை அடையக்கூடிய சூழ்நிலை வந்தாலும், தாழ்வு அப்படின்னா வறுமை, வறுமையான நிலையை அடையக்கூடிய ஒரு சூழல் வந்தாலும் கெடுவாக வையாத உலகம். இந்த உலகமானது என்ன பண்ணாது அப்படின்னா அவங்கள தவறாக நினைக்காது, அவங்கள வந்து கெடுவாக வையாது. வையாதுன்னா சொல்லுவாங்கள்ல, இந்த திட்ட மாட்டாங்க, ஏச மாட்டாங்க அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி வைய மாட்டாங்க. உலகம்னா அந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சான்றோர்கள், மக்கள் வந்து அவங்கள கெடுவாக சொல்ல மாட்டாங்க அப்படின்னு தான் இதனுடைய மீனிங்கு. யாரை சொல்ல மாட்டாங்கன்னா நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. நடுவாகனா நடுநிலைமையோடு வாழக்கூடிய ஒருவன் வறுமை நிலையை அடைந்தால், அடையக்கூடிய சூழல் வந்தால் சான்றோர்கள் அவர்களை தவறாக நினைக்க மாட்டார்கள், புகழ்ந்து தான் பேசுவாங்க. சரிங்களா? இந்த இடத்துல உலகம் அப்படின்றது இடவாக பெயரில் வந்திருக்கு. தாழ்வு அப்படின்னா வறுமைன்னு அர்த்தம். சரிங்களா?
அடுத்த குறள் போகலாம். சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல். சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் பிரிச்சுக்கோங்க. அமைந்து ஒரு பால் கோடாமை சான்றோர்க்கு அணி. சமன் செய்து சீர்தூக்கும் கோல், கோல்னா துலாக்கோல் இல்லையா? அந்த தராசு இருக்குல்ல, அது வந்து என்ன பண்ணும்? ஈக்குவலாக தான் காட்டும். அந்த ஈக்குவலாக தான் காட்டும். அப்போ நேர்மையாக இருக்கிறதானே காட்டுது. அதை தான் எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்காங்க. அதுபோல் அமைந்து ஒரு பால் கோடாமை சான்றோருக்கு அணி. அந்த தராசு போல் நடுவு நிலைமையோடு இருக்கிறது வாழ்கிறது சான்றோர்களுக்கு அணியாகும், அழகாகும். அதாவது அமைந்து ஒரு பால் அப்படின்னா ஒரு பால்னா ஒரு சாரருக்கே, அதாவது ஒரு சைடே ஒரு பக்கத்துலேயே நம்ம வந்து தீர்ப்பு சொல்லாமல் நடுவு நிலைமையோடு நின்று தீர்ப்பு சொல்கிறது தான் சான்றோர்களுக்கு அணி. அது எது போல் அப்படின்னா துலாக்கோல் போல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போல் அப்படி வெளிப்படையாக வந்திருக்கறனால நமக்கு இது உவமை அணி. சரிங்களா? இந்த குறளில் வந்து உவமை அணி வந்திருக்கு. கோடாமை ஏற்கனவே பார்த்துருக்கோம், எதிர்மறை தொழில் பெயர். ஓகே, நெக்ஸ்ட் போகலாம். சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா உட்கோட்டம் இன்மை பெறின். சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா உட்கோட்டம் இன்மை பெறின். இங்கே பாருங்க, சொற்கோட்டம் உட்கோட்டம். இந்த குறளுக்கு பாருங்கள், நம்ம இங்கேருந்து எடுத்துக்கலாம். உட்கோட்டம் இன்மை பெறின். உட்கோட்டம் அப்படின்னா உள்ளத்துக்குள்ளார, நம்ம மனசுக்குள்ளார ஒரு உறுதியான தன்மை இல்லாமல் ஒரு சலனம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஏதாவது நம்ம மனசுக்குள்ளே ஒரு நெருடல் இருக்குது அப்படின்னா சொற்கோட்டம் இல்லது செப்பம். நம்ம சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் இருக்கு இல்லையா, அந்த வார்த்தைகளில் வந்து ஃப்ளூயண்ட்டாக வராது, அதில் ஒரு தடுமாற்றம் வரும் பாருங்கள், அதே நம்மளை காட்டி கொடுத்துரும், நம்ம வந்து போய் பேசுகிறோம் அந்த மாதிரி. அதனால தான் சொல்கிறாங்க உட்கோட்டம் இன்மை பெறின். உள்ளுக்குள்ளே நம்ம உறுதியாக இல்லை, சொல்லும் வார்த்தைகளில் உறுதி இல்லை, நடுநிலைமை இல்லை அப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள்லேயும் ஒரு கண்டினியூட்டி இருக்காது, கொஞ்சம் ஒரு மாதிரி உளர்ற மாதிரி அதுவே நம்மளை வந்து காட்டி கொடுத்துரும். அதை தான் சொல்கிறாங்க இந்த குறளில். நீங்கள் புரிஞ்சு படிச்சுக்கோங்க. சொற்கோட்டம் இல்லது செப்பம், அந்த சொற்கோட்டம் வந்து கரெக்டாக வராது. ஒரு தலையா உட்கோட்டம் இன்மை பெறின். உள் மனசுக்குள்ளார ஒரு சலனம் இல்லாமல் நம்ம கரெக்டாக இருந்தோம் அப்படின்னம்னா நம்மளுடைய பேசுகிற வார்த்தைகள் வந்து சரளமாக வரும், ஒரு நெருடலும் இருக்காது. தப்பு பண்ணுறோம் அப்படின்னா வார்த்தைகளே காட்டி கொடுத்து விடும். அதான் இதனுடைய மீனிங். சரிங்களா?
இவங்க எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, உள்ளத்தில் கோணுதலற்ற பண்பை உறுதியாக பெற்றிருந்தால் சொல்லிலும் கோணுதல் இல்லாத நிலைமை உண்டாகும். அதாவது சொல்லுலையும் கோணுதல் இருக்காது, தவறுதல் இருக்காது அப்படின்றாங்க. அதே தான். ஓகேங்களா? அடுத்தது வாணிகம். வாணிகம் செய்வாருக்கு வாணிகம் பேணி பிறவும் தம்போர் செய்யின். தம்போல் செய்யின். வாணிகம் செய்வாருக்கு வாணிகம் பேணி பிறவும் தம்போர் செய்யின். இங்கேருந்து மீனிங் எடுத்துக்கலாம் பாருங்கள். பிறர் பொருளையும், பிறவும்னா பிறருடைய பொருளையும், தம்போர் செய்யின் தம் பொருள் போல், நம்ம பொருளை எப்படி வியாபாரம் பண்ணுறோமோ அதே போலவே பிறருடைய பொருளையும் நினச்சி நம்ம வியாபாரம் செய்தோம் அப்படின்னம்னா அதுதான் வாணிகம். சரிங்களா? அதுதான் இதனுடைய மீனிங். ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. வாணிகம் செய்வாருக்கு வாணிகம் பேணி பிறவும் தம்போல் செய்யின். அதையும் பிறவற்றையும் நம்முடைய பொருள் மாதிரியே நினச்சிக்கணும். நம்மளுடைய பொருளை எப்படி வணிகம் செய்கிறோமோ அதே மாதிரி தான் மற்றவங்களுடைய பொருளையும் நம்ம வணிகம் செய்யணும். இங்கே மீனிங் பாருங்கள். பிறர் பொருளையும் தம் பொருள் போல் போற்றி செய்தால் அதுவே வாணிகம் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு முறையாகும். அதுதான் ஒரு நல்ல குணம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதில் இலக்கணம் பார்த்தீங்கன்னா இது இல்லை, மறுபடியும் ஃபஸ்ட்டு வந்து பார்த்துடலாம். அப்படியே மெமரி பண்ணிக்கோங்க. தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பாற்பட்டு ஒழுகப் பெறின். செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற்கு ஏமாப்பு உடைத்து. நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தாற் காணப்படும். இந்த மூணு குறளும் பாருங்கள். ஸ்டார்டிங்கில் கேடும் கெடுவல் கெடுவாக இந்த மாதிரி வரும். இந்த ஆர்டர் ஞாபகம் வச்சுக்கோங்க. கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர்க்கு அணி. கெடுவல்யான் என்பது அறிக தன் நெஞ்சம் நடுவொறி அல்ல செயின். கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. இது அப்படியே ரைமிங்காக படிங்க, ஈஸியாக மெமரி ஆகும். கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண், நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. தா தா தங்கியான் தாழ்வு. அடுத்து சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர்க்கு அணி. இதை நம்ம ஆல்ரெடி ஸ்கூல் புக்கில் படிச்சிருப்போம். சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா உட்கோட்டம் இன்மை பெறின். சொற்கோட்டம் உட்கோட்டம் இல்லது இன்மை. ஓகேங்களா? இந்த மாதிரி கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. வாணிகம் செய்வாருக்கு வாணிகம் பேணி பிறவும் தம்போர் செய்யின்.
இதில் உங்களுக்கு கொஸ்டின் கேட்கலாங்களா? உங்களுக்கு ஞாபகம் வருதான்னு பாருங்கள். ஆக்கம் என்பதன் பொருள் நீங்கள் அப்படியே சொல்லி பார்த்துக்கோங்க. செல்வம். தாழ்வு என்பதன் பொருள் வறுமை. பொறி இலக்கண குறிப்பு சொல்லிசை அளபடை. இந்த குறளில் பயின்று வரும் அணி உவமையணி. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் இருக்கு இல்லையா, உவமையணி. கேடும் பெருக்கமும் எண்ணுண்மை. தகவிலர் என்ன வரும்? எதிர்மறை வினையாளனை பெயர். தக்கார் கெடுவல்யான் வினையாளனை பெயர். இது ரெண்டுமே வினையாளனை பெயர். ஏமாப்பு அப்படின்னா பாதுகாப்பு. உடையவனும் வினையாளனை பெயரில் தான் வரும். ஆக்கம்னா செல்வம். உலகம் பார்த்தோம் இல்லையா, இடவாக பெயர். ஓகேங்க, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்லியிருக்கேன். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஒருவேளை நான் சொன்னது தவறாக இருந்தாலும் நான் திருத்திக்க வாய்ப்பு இருக்கும். இல்லை நீங்கள் உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா நீங்களும் சொல்லலாம். சரிங்களா? சரி பண்ணிக்கலாம். Thank you. இந்த நடுவுநிலைமை அதிகாரத்தில் இருக்கக்கூடிய இந்த குறள் 10 குறளும் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.